திருமணம் தடையாக இருந்திருக்குது. மீனராசிக்காரங்க நிறைய பேர் அவஸ்தைப்பட்டிருக்காங்க. குரு 7ல வந்துச்சு, அதில் வந்துச்சு, இதில் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. எதில் வந்தும் திருமணம் நடக்கலைன்னா சனி பகவான் வந்தால் திருமணம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானே மனைவி தான் சனி பகவானே, வேற யாரும் கிடையாது. கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். இல்லறத்தை ஏற்படுத்தி தரணும் சனி பகவான் வந்தால் தான். அந்த குடும்ப சனி வரும்பொழுது தான் நம்ம ஜென்மத்தில் வந்தால் தான் அந்த பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். தேவையில்லாத விஷயத்துக்கு ஜாமீன் போடுறது, இந்த மாதிரி விஷயத்தில் நாம் எடுக்காமல் இருப்பது பெரிய நன்மை. அடுத்தவருக்கோ அடுத்தவர் சார்ந்த விஷயத்துக்கோ நாம் தலையீடுகள் இல்லாமல் இருக்கிறது. உடல் உபாதை, வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் உடல் உபாதைகளோ, நம்ம பெற்றோங்க யாருன்னா வயசானவங்களுக்கெல்லாம் ஜீவன கர்மாவை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் பெறுவார். அதெல்லாம் கர்மாவை செய்யறதுக்கான காலமும் கொடுப்பார் இந்த நேரத்தில். தயவுசெய்து இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அவர் வந்தாவே அதுக்கான பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். குழந்தை பேரு, திருமணம், பாக்கியம் என்னென்ன வேணும், இதுவரைக்கும் தடையாக இருந்து வந்த கண்ணுக்கு தெரியாமல் எல்லாத்தையுமே தட்டிட்டு போயிடுச்சு. எத்தனையோ ஜோசிகாரனை பார்த்துட்டு எத்தனையோ பரிகாரம் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஜென்ம சனி திருமணம் டக்கு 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 ஒரு 10 நாளில் முடிஞ்சிடும். வெற்றி வழிபாடாகவும் விநாயகப் பெருமான் வழிபாடும், அந்த முருகனுடைய நாமத்தை சொல்வதும், சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ வேல் வழி, இதனால இதெல்லாம் சொல்கிறதுக்கு நாம் கேட்கக்கூடிய தனிமையில் நாம் இருக்க மாட்டோம். அது வேற விஷயம். அதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. சொன்னாலும் அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்னம் பக்குவம் நம்மளுக்கு கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தி தருவார். அதுக்கான நேரம் இருக்காது. தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும். வேலை அமைப்புகளாகட்டும், ஊர் சுற்றுகின்ற அமைப்பாகட்டும், இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல முன்னேற்றத்தை தரும். வேலை சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பயப்படவே தேவையில்ல சாமி. வேலை அமைப்பெல்லாம் நீங்கள் பயப்படணும்னு அவசியமே இல்லை. வேலை வாய்ப்பெல்லாம் தேடி வந்துடும். வேலைக்கே போகாதவங்க கூட, லோக்கலில் வேலை செய்யாதவங்க கூட வெளியூர் போயிட்டு வேலை செய்யறதுக்கான பாக்கியத்தை கொடுப்பார். எப்படி தான் அவர் வெளியே போனார்னே தெரியாதுன்னு அந்த அளவுக்கு மூவ்மெண்ட்டை கொடுப்பார். மாற்றம் முன்னேற்றம் என்று சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் தெரிகின்ற இந்த ஜென்ம சனி வருகின்ற ஆழங்கள். ஏன்னா சனீஸ்வரன் தான் சொல்லணும். சனிபகன் தனி மட்டும் சொல்ல சொன்னால் அவர் தொந்தரவாயிடும். இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சனி பெயர்ச்சி நம்மளுக்கு 2025 நடைபெறக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று காணப்பட்டார். அவருடைய சொந்த வீடு தான் கும்பத்தினுடைய மகரம் கும்பம் என்று சொல்ற மாதிரி கும்பத்தில் ஆட்சி பெற்றார். அவர் இடம்பெயரக்கூடிய காலம் மார்ச் 29, 2025 அவர் இடம்பெயர்கின்றார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடம்பெயர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் கொடுக்க போறார் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னே சனி பகவான்னா என்ன, சனி பகவான் என்னென்ன கொடுப்பார், சனி பகவான்னா யார், இந்த மந்தகன் என்று சொல்லக்கூடியவரும் கர்மகாரகன், ஆயுள் காரகன், நோய்க்காரகன், ஒரு முதலாளித்துவத்திலிருந்து மனிதனுக்கு ஆன்மீக பற்றை, அதாவது நம்மளால எல்லாமே செய்து விட முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலிருந்து இறைவன் தான் நம்மளை வழி நடத்துகிறார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய எண்ணத்தையும் செயல்களையும் மாற்றி அமைக்கக்கூடியவர் தான் இந்த கர்மகாரகன். இருக்கிற கிரகங்களில் அனைத்தும் கட்டுப்படுத்தும் தன்மை என்று சொல்ற மாதிரி இருக்கிற 9 கிரகத்தையும் அந்த 7 8 கிரகத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க.
சனீஸ்வர பட்டம் பெற்றவர். அதாவது இருக்கின்ற இடத்துல ஏழ்மையாக இருக்கக்கூடிய இடத்துல கூட பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய பாகம் என்று சொன்னால் அது சனி பகவானுடைய தன்மை குறிக்கும். 30 ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை, வீழ்ந்தவர் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இறைவன் நம்மளுக்கு கொடுத்த பெரிய பாக்கியம். இறைப்பற்றை மேலோங்கி வைக்கிறதுக்கான அமைப்பு தான் அவருடைய தன்மையே. நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், அவ்வளவுதான் அவருடைய கொள்கையே. இறைநாட்டம், நீதி, நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தவறு செய்திருந்தால் தண்டனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஒரு மனுஷன் நேர்பாடையில் நம்ம போலனா அவருடைய பார்வை பதிந்தாலோ இல்லை அவர் ஏழரை சனி காலத்தில் கடந்தாலோ இதுவரைக்கும் இருந்து வந்த தோஷங்களோ நிவர்த்திகள் பெறக்கூடிய அமைப்பு தான். அவர் பார்த்தாருன்னா தோஷமெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய காலம். இந்த சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மீனத்தில் அமர்ந்து எவ்வாறு அருள்பாலிக்க போறாரு விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, ஏழரை சனி ஆரம்பிச்சு என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. மனத்தாக்கம், உடல் தாக்கம் என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. ஏற்கனவே ராகு பகவான் இருந்து கொடுக்க வேண்டிய பிரச்சனைலாம் கொடுத்தாச்சு. இந்த பூரட்டாதி 2, 3, 4 பாதம் உடையவர்களும், உத்திரட்டாதி 1, 2, 3, 4 பாதங்களும், ரேவதி 1, 2, 3, 4 பாதங்களும் இந்த மீனராசியில் அடங்கும். பொறுமையும் நிதானமும் இந்த நேரத்தில் தேவையா? நான் 3 பேருக்கும் தனித்தனியாக சொல்லணும் அவசியமே இல்லை. ஏன்னா ஜென்மசனி வருவதால் பொறுமையுடன் நிதானத்துடன் நாம் செயல்பட வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்குது. என்ன சாமினா இருக்கக்கூடிய நன்மையும் நடைபெறும், அளவில்லாத நன்மையும் அந்த சனி பகவான் தான் கொடுப்பார். தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒருத்தருடைய சனிப்பெயர்ச்சியில் ஜென்ம சனி வரும்போது தான் அவருக்கான அமைப்புகள்லாம் 30 ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை, 30 ஆண்டுகள் வீழ்ந்தவர் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்போ கிடைக்குதுன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை யார் எடுத்து செல்றான்னா சனி பகவான் தான் எடுத்து செல்றார். திருமணம் உறவுகள் இல்லை அப்படின்ற குழந்தைங்களா திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தருவார், குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். திருமணம் தடையாக இருந்திருக்குது ஒரு மீனராசிக்காரங்க நிறைய பேர் அவஸ்தைப்பட்டிருக்காங்க. குரு 7ல வந்துச்சு, அதில் வந்துச்சு, இதில் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. எதில் வந்தும் திருமணம் நடக்கலைன்னா சனி பகவான் வந்தால் திருமணம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானே மனைவிதான் சனி பகவானே, வேற யாரும் கிடையாது. கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். இல்லறத்தை ஏற்படுத்தி தரணும் சனி பகவான் வந்தாதான். அந்த குடும்ப சனி வரும்பொழுது தான் நம்ம ஜென்மத்தில் வந்தாதான் அந்த பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். தேவையில்லாத விஷயத்துக்கு ஜாமீன் போடுறது இந்த மாதிரி விஷயத்துல நாம் எடுக்காமல் இருப்பது பெரிய நன்மை. அடுத்தவருக்கோ அடுத்தவர் சார்ந்த விஷயத்துக்கோ நாம் தலையீடுகள் இல்லாமல் இருக்கிறது. சுய வேலை வாய்ப்பு செய்து கொள்கிற மாதிரி நம்மளுக்கு கம்பெனி விட்டுட்டு வெளியே வர்றது, நான் வேலையில் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறதெல்லாம் தயவு செய்து விட்டுடுங்க. வீடியோ பார்த்தாவது மாற்றிக்க தயவு செய்து. வேலையில் இருந்து கொண்டே இந்த வேலையை தொடங்குங்க, நான் வேணான்னு சொல்லலை. இந்த எண்ணமெல்லாம் உருவாகட்டும். ஏன்னா நம்ம குடும்ப வாழ்வாதாரத்தை நாம் இந்த நேரத்தில் மேற்கொள்ளணும். அதிகப்படியான ஆசைகளை உருவாக்கி தருவார். இந்த நேரத்தில் தேவையில்லாத விஷயத்தை எல்லாத்தையும் கொடுப்பார்.
வண்டி வாகனங்களை வாங்க சொல்லுவார். போக்குவரத்து எல்லாமே நம்மளுக்கு டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் முதல் கொண்டு எல்லாமே இது வரைக்கும் தொடராதவங்க கூட தொட்டு வேலை செய்யக்கூடிய தன்மை கொடுப்பார். அதிகப்படியான அகல விரிக்கக்கூடிய தன்மையெல்லாம் விட்டுடுங்க. குறைவான முதலீட்டில் நாம் முதலீடு செய்து பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த சனி பகவான் உடல் உழைப்பு கண்டிப்பாக நன்மை தரும். உடல் உழைப்பு கொடுத்து பாருங்க, பெரிய லெவலில் முன்னேற்றம் தரும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இனி ஒரு காலம், இது வரைக்கும் வராத ஒரு காலம் இனிமேல் வரப்போகுது. அவங்களுக்கு மட்டும் தனியாக சொல்கிற சாமி, எல்லாருக்குமே சேர்த்து சொல்கிறேன். ஏன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம் சொந்த நட்சத்திரம். அவருடைய நட்சத்திரத்தில் சாரம் ஏறும் போதெல்லாம் நல்ல அமைப்பினை பெற்றுத்தரும். உடல் உபாதை, வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் உடல் உபாதைகளோ, நம்ம பெற்றவங்க யாருன்னா வயசானவங்களுக்கெல்லாம் ஜீவன கர்மாவை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் பெறுவார். அதெல்லாம் கர்மாவை செய்யறதுக்கான காலமும் கொடுப்பார் இந்த நேரத்தில். தயவுசெய்து இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அவர் வந்தாவே அதுக்கான பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். குழந்தை பேரு, திருமணம், பாக்கியம் என்னென்ன வேணும், இதுவரைக்கும் தடையாக இருந்து வந்த கண்ணுக்கு தெரியாமல் எல்லாத்தையுமே தட்டிட்டு போயிடுச்சு. எத்தனையோ ஜோசிகாரனை பார்த்துட்டு எத்தனையோ பரிகாரம் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஜென்ம சனி திருமணம் டக்கு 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 ஒரு 10 நாளில் முடிஞ்சிடும், ஒரு 15 நாளில் முடிஞ்சிடும். பார்த்தோன்னா திருமண பாக்கியம், குழந்தை பேர் எல்லாத்தையும் கொடுத்துருவோம். என்னென்ன உறவுகள் ஏற்படணுமோ எல்லாத்தையும் கொடுப்பார். சுகத்தையும் கொடுப்பார், மனசில் சஞ்சலத்தையும் கொடுப்பார், வேலை அமைப்புகளை ஏற்படுத்தி தருவார். உறவுகளில் இருந்து வந்து குடும்பத்தில் தயவு செய்து பாகப்பிரிவினை பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு பாக்கியத்தையும் கொடுப்பார். ஒன்று சேர்ந்து கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்துக்கிறவங்களுக்கெல்லாம் பாகப்பிரிவினை செய்கின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் ஏற்படும். இதெல்லாம் பார்த்துங்க. வீண் சட்ட சச்சரவுகள்லாம் ஏற்படும். நம்ம வாயை திறந்தாவே தேவையில்லாத விஷயங்கள் உள்ளே வராமல் இருக்கும். கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பார்ட்னர்ஷிப்காரெலாம் நம்மளை விட்டுட்டு விலகிட்டு போகிற மாதிரி இந்த பாக்கியமெல்லாம் இந்த நேரத்தில் ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். தொந்தரவான விஷயத்துக்கு நாம் ஏற்படுத்திருந்தால் அந்த தொந்தரவான விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுங்க. என்னென்ன செய்யலாமோ நம்ம எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க, தேவையில்லாத விஷயம். ஏன்னா இன்றைய நாள்லேருந்து நம்மளுக்கு சனி பகவான் அங்கே வந்தார் பிறகு ஒவ்வொரு நாளும் டார்கெட் கொடுப்பார். அதை உடைச்சி தான் நம்ம வரணும். ஒவ்வொரு நாளும் கடின உழைப்பினை கொடுப்பார், வேலை சுமையை அதிகரிப்பார், குடும்ப சுமையை அதிகரிக்க வைப்பார். இதுதான் மீனராசிக்கு ஏற்படக்கூடியது. இந்த ஃபஸ்ட்டு சனி ரெண்டாம் சனி என்பதை விட ஜென்ம சனி என்பது கடந்து தான் தீரணும் அப்படின்னு தான் நினச்சிக்கணும். ஒரே வார்த்தை, எனக்கு பெரிய பாக்கியெல்லாம் கஷ்டம் அப்படிலாம் சொல்கிறதுலாம் தப்பு. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். உடல் உழைப்பு, வேலை சார்ந்த விஷயத்திலும் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். இது வரைக்கும் தொழிலே செய்யலை சாமின்றவங்களுக்கெல்லாம் தொழில் தானத்தை கொடுப்பார். இது வரைக்கும் சுயமாக நான் எந்த வேலையுமே செய்யலைன்னா அந்த இருக்க இடத்தை விருத்தி செய்து வச்சுதான் போதும். நீங்கள் யாருன்னு முதல்ல வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய அமைப்பையும் பெற்றுத் தருவார். எல்லாமே இருந்தது நம்மளுக்கு செயல்படுத்த முடியல, எதுவுமே எல்லா தகுதி இருக்குது, நான் படிச்சுட்டேன், எனக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கொடுப்பார். வேலை சார்ந்த விஷயத்தில் நல்லாயிருக்கும். கல்வி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள், உடல் உபாதைகள்லாம் கொடுக்கும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது.
காதல் உணர்வுகள் கொஞ்சம் நேரத்தில் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும், பெற்றவங்க பேச்சுக்கு நாம் கேட்கக்கூடிய நிலைமையாகவும், தேவையில்லாத பழக்கங்கள் சொல்லுங்களா மது மாதுன்ற மாதிரி இந்த மாதிரி விஷயம் இல்லைகள் உறவு, தேவையில்லாத விஷயத்தை நாம் தொடாமல் இறை நாட்டத்தோடு அப்படி இருந்தாவே போதுமானது. அந்த விநாயக பெருமானை வழிபடுறது தான் பெரிய உங்களுக்கான பரிகாரம் கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லணும், வெற்றி வழிபாடாகவும் விநாயக பெருமான் வழிபாடும், அந்த முருகனுடைய நாமத்தை சொல்வதும், சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ வேல் வழி, இது என்னன்னா இதெல்லாம் சொல்றது நாம் கேட்கக்கூடிய தலைமையில் நாம் இருக்க மாட்டோம், அது வேற விஷயம். அதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. சொன்னாலும் அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்னம் பக்குவம் நம்மளுக்கு கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தி தருவார். அதுக்கான நேரம் இருக்காது. தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும். வேலை அமைப்புகளாகட்டும், ஊர் சுற்றுகின்ற அமைப்பாகட்டும், இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல முன்னேற்றத்தை தரும். பாதுகாப்பு படையில் ஒர்க் பண்ண போகிறேன் நான், வேலை அமைப்புக்காக நான் போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, வெளியூரில் போகிறவங்களுக்கெல்லாம் இந்த sani peyarchi விளையாட்டு வீரர்களாகட்டும் மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நாம் முன்னெடுக்கக்கூடிய காலத்தில் எல்லாத்தையும் நாம் இது வரைக்கும் எடுக்க முடியல, ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் அதிபராக நான் மாறப்போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், பெரிய பூமி சார்ந்த விஷயத்தில் முன்னெடுக்கக்கூடியவங்க, இதெல்லாம் எல்லாமே இவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். நான் இல்லைன்னே சொல்லலை. இந்த கடினமான வேலை செய்கிறவங்களும் சொல்கிறோமில்ல, ஹார்ட் ஒர்க்கு, பெரிய பெரிய இயந்திரங்களை இயக்கிறவங்களுக்கு, கனரக வாகனங்களை ஓட்டுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல அமைப்பு என்று கூட சொல்லுவேன். தேவையில்லாத விஷயமோ தேவையில்லாத பிரச்சனையோ நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது, அடுத்தவருக்கு ஜாமீன் போடுறது, அடுத்த ஒரு வங்கி கணக்குக்கு நாம் நோண்டி பார்க்கறது, அடுத்தவனுடைய ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணுறது, இந்த விஷயம்லாம் தயவு செய்து எடுத்துக்காதீங்க. இந்த நேரத்தில் கர்மகாரங்க நம்மக்கிட்ட இருந்தால நம்ம வாயால் நம்ம சொல்கிற மாதிரி ஆகிடும். இதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். நம் உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக உண்டு. தொடர்ச்சியாக உங்களுக்கு லாபம் தரக்கூடிய இடத்துக்கு எல்லா கிரகங்களும் அமரத்தால் ஓரளவுக்கு நிம்மதி தரும். அரசியலில் ஈடுபடாதவங்க கூட அரசியலில் ஈடுபடக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி தருவார். நான் எதுவுமே பண்ண முடியலன்னு நினைக்கிறோம், நாம் குடும்ப சுமையை கொடுத்து நம்மளுக்கான அமைப்பை கொடுத்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பணியையும் இந்த மீனராசிக்காரர்கள், ஐயா ஜென்ம சனினா சும்மாலாம் விட மாட்டேன், மக்கள் பணியை செய்யணும், இறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அறம் சார்ந்த விஷயத்தை ஈடுபட வைப்பார். கோயில் நிர்வாகத்தை கொடுப்பார், கோயில் திருப்பணியை செய்ய வைப்பார். இந்த மாதிரி ப்ரோக்ராமெல்லாம் நம்மளுக்கு பண்ணுறது யாரானா சனி பகவான் தான். நாம படைத்த இறைவனை நான் நினைக்க வைப்பார், வேற எதுவுமே கிடையாது. இதை செய்தாலே போதுமானது. திருவண்ணாமலையை சென்று வருவதும் அந்த திருத்தணிகை சென்று வருவதும் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பினை தரும். அண்ணாமலையாரும் உண்ணாமலை மணிமோ வழிபடுவதும், வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணிய சுவாமி திருத்தணிகை வள்ளிமலை என்று சொல்ற மாதிரி அங்கு சென்று வருவதும், சோளிங்கரில் வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது அருள்பாலித்து கொண்டிருக்கார் யோக நரசிம்மரும் யோக ஆஞ்சநேயரும் லட்சுமி நரசிம்மரும், அவங்கள வழிபட்டு வாங்க. மாதம் மாதம் சென்று பெரிய உடல்நல, அதாவது வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் உடல்நலத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். தந்தையாராகட்டும் தாயாராகட்டும் எல்லாருக்கிட்டையும் நாம் பக்குவமாக பேசணும். இந்த நேரத்தில் கோபத்தை காட்டக்கூடாது. தாயார் உடலத்திலேயோ தந்தையார் உடல்நலத்திலேயோ நாம் பக்குவத்தை எடுத்துக்கணும். வேலை சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பயப்படவே தேவையில்ல சாமி. வேலை அமைப்பெல்லாம் நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. வேலை வாய்ப்பெல்லாம் தேடி வந்துடும். வேலைக்கே போகாதவங்க கூட, லோக்கலில் வேலை செய்யாதவங்க கூட வெளியூர் போயிட்டு வேலை செய்யறதுக்கான பாக்கியத்தை கொடுப்பார். எப்படி தான் அவர் வெளியே போனார்னே தெரியாது, அந்த அளவுக்கு மூவ்மெண்ட்டை கொடுப்பார். மாற்றம் முன்னேற்றம் என்று சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் தெரிகின்ற இந்த ஜென்ம சனி வருகின்ற ஆழங்கள். ஏன்னா சனீஸ்வரன் தான் சொல்லணும். சனி பகவான் தனி மட்டும் சொல்ல சொன்னால் அவர் தொந்தரவாயிடும். ஜென்ம சனியை நாம் கடக்க போகிறோம். பரவாயில்லை, நல்ல முன்னேற்றத்தையும், அதாவது இறைவனின் நாமத்தை சொன்னாலே போதும். ராம நாமத்தை எடுத்துக்க எந்த நேரமும் தவறான விஷயங்கள் வருதா ராமநாமத்தை எடுத்து ஜெபிங்க. அந்த ஆஞ்சநேய பெருமானை வணங்கி வாங்க, முருகப்பெருமானை வணங்கி வாங்க. தொந்தரவான விஷயங்களோ தொந்தரவான வேலைகளோ நீங்கள் சிறைப்படுதல் இந்த மாதிரி விஷயத்துக்கு எங்கெந்த காரணம் கொண்டும் போகாது. கிட்டவே 10 பேர் கும்பலாக இருக்காங்கன்னா அந்த இடத்துல போய் நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க. தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுவது, இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. அதாவது தந்தையார் தாயாரை தயவு செய்து இந்த நேரத்தில் நிர்கதிக்க பண்ணாதீங்க, அவங்கள ஒதுக்கி விட்டுறாதீங்க. முக்கியமாக சனி பகவான் தாயாரை தண்டித்தாலோ தந்தையாரை தண்டித்தாலோ உடன் பிறந்தவர்களை தண்டித்தாலோ ஏமாத்தினாதான் கொடுக்காது. மற்றபடி எல்லாற்றையும் உங்களுக்கு ஆட்டித்தரக்கூடிய தன்மை இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும். ஒரு நல்ல நிகழ்வுகளை ஏற்படுத்தி தரும், புதிய அத்தியாயத்தை உருவாக்கக்கூடிய சனி பெயர்ச்சியாகும். 30 ஆண்டுக்கு ஒரு முறை வருகின்ற சனி பெயர்ச்சியாக இருந்தால் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும்.